சாம்பார், பருப்பு சாம்பார் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? சந்தோஷம்னா உங்களுக்கோசம் இந்த வீடியோ. கரெக்டாக 10 நிமிஷத்தில் இந்த சாம்பார் செஞ்சிடலாம். இந்த மெத்தட்லேயே செய்யுங்க. வந்துட்டு நீங்கள் ஒரு ஆள்னா இந்த டம்ளர் ஃபுல்லாக ஒரு டம்ளர் ஃபுல்லாக எடுத்துக்கோங்க பருப்பு. எங்களுக்கு 4 பேருக்கு இது பண்ணதால நான் இதில் 2 டம்ளர் எடுத்திருக்கேன் பருப்பு. நீங்கள் ஒரு ஆள்னா ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க போதும். நல்லா பருப்பு வந்துட்டு வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. போடும்போது உளுந்துருச்சு. பருப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் 3 முள்ளங்கி எடுத்திருக்கேன். எந்த காய் முள்ளங்கி, அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி செஞ்சால் வேறு எந்த காயெல்லாம் கொஞ்சம் குழையாமல் இருக்கும் அந்த காயெல்லாம் அந்த மாதிரி செய்யலாம். 3 முள்ளங்கி போட்டுக்கலாம். அப்புறம் நான் தக்காளி 3, வெங்காயம் 3 எடுத்திருக்கேன். நீங்கள் ஒன்று ஒன்று எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஒரு ஆளுக்கு செய்கிற மாதிரி இருந்தால் ஒன்று ஒன்று எடுத்துக்கோங்க போதும். அதுக்கப்புறம் பெருங்காயம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வீட்டில் செய்கிறோம்ல குழம்பு மிளகாத்தூள், அப்புறம் மஞ்சத்தூள், அதையும் இதிலே போட்டுக்கோங்க. அப்புறம் தேவையான உப்பு. சந்தோஷம்னா இந்த மாதிரியே செய்யுங்க, ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பருப்பு முன்னாடியே ஊற வச்சுருந்தீங்கன்னா ஒரு 5 விசில்லேருந்து ஆஃப் பண்ணிடலாம். 5 விசிலே பருப்பு காய் எல்லாமே வெந்துடும். பருப்பு முன்னாடி ஊற வைக்கலைன்னா ஒரு 6 இல்லை 7 விசில் விட்டால் தான் கரெக்டாக இருக்கும். குக்கரை மூடிடலாம். கொதிச்சிருச்சு. தாளிப்பு வச்சு அதில் கொட்டிக்க வேண்டியதுதான். சீக்கிரமாக செஞ்சிடலாம் அந்த சாம்பார், ஈஸியாகவும் இருக்கும். இதே மெத்தடில் செய்யுங்க. சந்தோஷம்னா இந்த மாதிரியே செய்யுங்க, ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான், சாம்பார் ஆஃப் பண்ணிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எப்போ போல் லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள் நம்ம சேனலை. முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு என்ன வீடியோ வேணுன்றதை லைவில் சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக எடுத்து போடுறேன். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, எல்லா வேலையும் செய்கிறோம். அந்த கடுகு பொரியிற அளவுக்கு வரைக்கும் என்னால் வெயிட் பண்ணவே முடியல. ரொம்ப அவசரமாக இருக்கும். கடுகு பொரியத்துக்குள்ளே நான் வெங்காயத்தை போட்டுருவேன். யாரெல்லாம் என்ன மாதிரி இருப்பீங்கன்னு கொஞ்சம் சொல்லுங்கள். வெங்காயம், கருவேப்பிலை.
அது என்னன்னு ஜூஸ் பண்ணுறாங்க.